தினமும் உறங்குவதற்கு முன்னால் மூன்றே மூன்று முறை குல்ஹு அல்லாஹு சூராவை ஓதிக்கொள். முழு குரானையும் ஓதிய நன்மை கிடைத்துவிடும். நாலே நாலு முறை சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதிக்கொள். நாலாயிரம் திர்ஹம் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுவான். நாலாவது கலிமாவை பத்து முறை ஓதிக்கொள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யூஹி வைமீது பியதில் ஹயர் வஹுவ அலா குல்லி ஷைஹின் கதீர் என்ற கலிமாவை பத்து முறை ஓதிக்கொள். ஓதினால் காபத்துல்லாஹ்வை தவாப் செய்த நன்மை கிடைக்கும். யாருக்கு ஹஜ் நசீப் இல்லையோ நாலாவது கலிமாவை ஓதிக்கொண்டே வந்தால் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் அவரை ஹாஜி ஆக்காமல் மவுத்தாக்குவதில்லை. நாலாவது கலிமாவின் ஆற்றலான நிலை பத்து முறை ஓதாமல் உறங்க வேண்டாம் என்று கூறினார்கள். அடுத்து உறங்குவதற்கு முன்னால் லா ஹவுல வலா குவத்த இல்லா.